வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, நீங்கள் தம்ப்ளைன்லேயே ஒரு பார்வை பார்த்துட்டு தாங்க வந்திருப்பீங்க. இது போல லோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. கடனை கட்ட முடியல, லோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் இந்த ஒரு விஷயம் போதும் அப்படின்றத சொல்லியிருப்பேன். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கான நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அண்ட் அதே போல் இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கிறேன், மறக்காம வந்து நம்மளோட சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்னொரு சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, கடன் அப்படின்றது முதல்ல எப்படி இருந்ததுன்னா ஒரு தேவைக்காக வாங்கின ஒரு விஷயமா இருந்துச்சு. நம்ம ஒரு பிஸ்னஸ்க்காகவோ தேவைக்காகவோ எது எதுக்காகவோ நம்ம வந்து வாங்கிட்டு இருந்தோம். அதிகமாக பிஸ்னஸ்க்காக தான் இந்த கடன் அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஏன்னா இந்த கடன் வந்துட்டு இன்னொரு வந்துட்டு ஒரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணணும், அதுக்காக இந்த லோன் ஆப்ஷன் அப்படின்றது வந்தது. ஆனா காலப்போக்கில் என்னாச்சுன்னா இந்த கடனை வாங்கி நம்ம இன்னொரு கடனை கட்டுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருச்சு. இப்ப அதிகமா நிறைய பேர் லோன் பிரச்சனையில மாட்டுறதுக்கான காரணம் என்ன, நான் ஒரு பர்சனல் லோன் எடுத்திருந்தேன், 5,000 5,000 மாசம் மாசம் கட்டுறேன் நான். இப்ப அந்த லோனை என்னால கட்ட முடியல, எனக்கு இப்போ ஒரு மாசம் வேலை இல்லை. அப்ப நான் என்ன பண்றேன்னா, ஸோ வேற எங்கேயாவது காசு கிடைக்குமா தேடி பார்க்குறேன், எனக்கு கிடைக்கல. அப்ப நான் ஆஃபீஸ்ல கேட்கறேன், அங்கேயும் கிடைக்கல. அதனால நான் இந்த உடனடி அப்ளிகேஷன்ல போய் நான் லோன் அப்படின்றதுக்காக முயற்சி செய்யறேன். அதுல எனக்கு வந்துட்டு அந்த கடன் அடைக்கிற அளவுக்கு காசு கொடுத்தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவன் என்ன பண்ணுவானா வந்துட்டு 10,000 தான் முதல்ல கொடுப்பான், இல்லை 5,000 கொடுப்பான். அப்ப இதுல பத்துலயேன்னு சொல்லிட்டு ரெண்டு அப்ளிகேஷன் வாங்குவேன். 5,000னா 5,000 வராது, 4,500 4,200 இந்த மாதிரி தான் வரும். அப்ப நான் இன்னொரு 2-3 அப்ளிகேஷன் லோன் எடுக்கிறேன். இப்படியே எடுத்தேன்னா இது வந்து ஒரு 4-5 அப்ளிகேஷன்ல போய் முடிஞ்சிடும். அப்ப எனக்கு ஒரு டிவோ கட்டத்துக்கு நான் இவ்வளோ அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்களா? ஸோ இதுதான் ஸ்ட்ரகிள். இப்போ என்ன ஆகும்னா, அடுத்த மாசம் இவன் வந்து 10 மாசமா டைம் தர போறான் அந்த 5,000த்துக்கு. அவன் ஒரு மாசம் தான் டைம் தருவான். ஒரு சிலர் மனசாட்சி பிரகாரம் ஒரு 2 மாசம் அப்படின்றது 2,000 2,000 ரூபா கட்டுங்க, இல்ல இந்த மணி டேப்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு 1,500 ரூபா கட்டுங்க, 6,000 ரூபாய்க்கு 1,400 ரூபா கட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா அந்த மாதிரி கொடுப்பான். இவனுக்கு என்ன பண்ணுவானுங்க, அடுத்த மாசமே கட்டுங்க அப்படின்னு வந்து சொல்லுவான். அப்ப என்ன ஆகும்னா, அடுத்த மாசம் எனக்கு எல்லா டியூமே வந்துடும். 4 அப்ளிகேஷன்ல 5,000 5,000ன்றது 5,500 ரூபா அப்படின்ற ஒரு டியூ வந்துடும் எனக்கு. 5,500 ரூபானா அப்ப பாத்துக்கோங்க, நான் வெறும் 15,000க்கு இப்ப அந்த 15,000மும் எனக்கு இருக்கு. அதுக்கப்புறம் எனக்கு பிளஸ் வந்துட்டு ஒரு 20,200 ரூபா, சாரி 22,000மும் எனக்கு வந்துட்டு ஒரு கடனா இங்க வந்துருச்சு. இப்ப நான் 36,000 சில்லறை இல்ல 40,000 சில்லறை நான் வந்து கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. பாத்துங்க, ஒரு தப்பு வந்துட்டு பண்ணதுனால, ஒரு மிஸ்டேக் நடந்ததுனால, அதை நான் சரியா ஹேண்டில் பண்ணாததுனால தான் நான் இந்த சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன். உடனடி அப்ளிகேஷன் அப்படின்றது வந்துட்டு எதுக்காக வந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சி தேவை. நான் இப்போ வந்து வண்டி ரோட்ல போயிட்டே இருக்கேன், என்கிட்ட காசு இல்லை, பெட்ரோல் தீர்ந்து போச்சு, கார்ல பெட்ரோல் அடிக்கணும், அந்த மாதிரி இதுக்கு உடனே நம்ம செல்லு எடுக்கிறோம், போடுறோம், டைப் பண்றோம், காசு வருது, பெட்ரோல் அடிக்கணும், வீட்டுக்கு போறோம், அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் அதெல்லாம் பயன்படுத்தணும். நான் உடனடி அப்ளிகேஷன்ல போயிட்டு உடனடியாக என் டிவோ கட்டணும் அப்படின்றதுக்காக நான் லோன் எடுத்தேன்னா, ஸோ கண்டிப்பா நான் உடனடியா இந்த மாதிரி பிரச்சனைக்குள்ள மாட்டிப்பேன். சரி, ஓகே, நீங்க மாட்டிக்கிட்டீங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருந்தீங்க, அப்ப யாரு தான் உங்களை காப்பாத்துவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி. முதல்ல வந்துட்டு நீங்க பயப்படுறதை ஸ்டாப் பண்ணுங்க. நான் இப்ப பேசுறது எல்லாமே லீகல் அப்ளிகேஷன். இந்த மாதிரி மோசடி அப்ளிகேஷனுக்கு வீடியோ பண்ணி கீழே கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்க.
இந்த லீகல் அப்ளிகேஷன்ல எடுத்த உடனே உங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு கால் பேக் கொடுத்து இந்த மாதிரி சார் பணம் கட்டல ஏன் கட்டாம இருக்கீங்க, பணத்தை கட்டுங்கன்னு வந்து சொல்லுவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா, இந்த மாதிரி காசு இல்லை சார், ஒரு மாசம் 2 மாசம் ஆகுமீங்க. அதெல்லாம் முடியாது சார், உடனே கட்டி ஆகணும் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்ப நீங்க வந்து இல்ல சார் என்கிட்ட காசு இல்லை, வேலை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. இப்படியே கான்வர்சேஷன் போயிட்டே இருக்கும். அப்படியே ஒவ்வொரு மாசமா ஒவ்வொரு நாளும் அவன் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லி சொல்லி ஆனா அந்த மாசத்தை ஸ்கிப் பண்ணிடுவீங்க. ஸோ இதுதான் நடக்கும். ஏன்னா அவனுடைய வேலை என்னன்னா, நீங்க சொன்ன உடனே சரி ஓகே சார் ஒரு மாசம் கழிச்சு கட்டிடுங்க அப்படின்னு வைக்கிறது கிடையாது. உங்கள்கிட்ட பேசி பேசி உங்களை பணம் கட்ட வைக்கிறது, உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கிரியேட் பண்ணுது. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த இடத்துல போன மாசமே அவன் மாசம் முடியிற வரைக்கும் பேசினா என்னால முடியல, அதனால வந்து இந்த மாசம் ஏதாவது ஒண்ணு பண்ணி கட்டிடணும்னு கட்டிடுவீங்க. அப்ப இது பணம் ரெடி பண்ண முடிஞ்சவங்க கட்டிடுவாங்க. அப்ப ரெடி பண்ண முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க, காசு இல்லையா என்னடா பண்றது அப்படின்ற ஒரு யோசனை, அதுல பிரச்சனை, ஸ்ட்ரகிள், இல்ல வேற ஒரு அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு ஒன் பை ஒன்னா போய் போய் இங்க பெரிய வந்துட்டு சுமைய, அதாவது சின்னதா ஒரு கல்லு தூக்கிட்டு போவாங்க. அந்த கல்லை வந்துட்டு சமாளிக்க முடியல அப்படின்றதுக்காக அது மேல ஒரு கல், அது மேல ஒரு கல், அது மேல ஒரு கல் அப்படியே வச்சு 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 பெரிய பானையா வந்துட்டு மாத்திடுவாங்க. ஸோ பெரிய பானையா வந்து இதை தூக்க முடியாம வந்து தூக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதுதான் இப்ப நம்ம பண்ணக்கூடிய வந்துட்டு தவறு. முதல் விஷயம், பயப்படக்கூடாது. லோன் கட்ட முடியலைன்னா இந்த மாசம் என்னால கட்ட முடியல, அதனால நீங்க பயப்படக்கூடாது. உடனடியா அவங்களுடைய அஃபிஷியலுக்கு மெயில் அனுப்புங்க. மெயில் அனுப்பி, சார் இந்த போல என்னால கட்ட முடியல, இந்த மாசம் எனக்கு வேலை இல்லை, இல்லை இந்த மாசம் சம்பளம் வரல, நான் அடுத்த மாசம் சேர்த்து கட்டிடுறேன். ஆனா இது ஒண்ணு, அடுத்த மாசம் சேர்த்து கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு CIBIL impact, penalty, late payment charge இதெல்லாம் வராது. அடுத்த மாசம் சேர்த்து கட்டிடுறேன்னு சொல்லிட்டு இன்கேஸ் அதுக்கான ப்ரூஃப் இருந்ததுன்னா அந்த ப்ரூஃபை நீங்க அட்டாச் பண்ணி மெயில் அப்படின்றத வந்துட்டு அனுப்பிடலாம். அப்படி மெயில் போய் ரிப்ளை பண்ணலாம்னு நீங்க கால் வந்துட்டு பண்ணி பேசலாம். இந்த மாதிரி சார் இந்த மாதிரி ஆச்சு, என்னால் கட்ட முடியல, எனக்கு வந்து ஒரு மாசம் 2 மாசம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மேக்ஸிமம் 3 மந்த்துக்கு அபோவ் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா 3 மந்த்துக்கு அபோவ் அப்படின்றது ஒரு NPA, நான் பர்ஃபார்மிங் அசெட் அப்படின்னு வந்துட்டு பேங்க் அறிவிச்சிருவாங்க RBI norms படி. அதனால வந்து 3 மந்த்துக்கு அபோவ் கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை உங்களுக்கு மேஜர் பெரிய விபத்து, கை கால் போயிடுச்சு, இல்லை வந்துட்டு என்னால பெரிய விபத்துனால என்னால ஒரு வருஷத்துக்கு எந்திரிக்க முடியாது அப்படின்ற பட்சத்துல, ஒரு ப்ராப்பர் ப்ரூஃப் இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க தாராளமாக அந்த ப்ரூஃபை வச்சு கம்ப்ளைண்ட் அப்படின்றத வந்துட்டு கொடுக்கலாம். யாருக்கிட்டங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேற யாருக்கிட்ட, அவங்க அஃபிஷியலுக்கே மெயில் பண்ணலாம். இங்க பாருங்க இந்த மாதிரி ப்ரூஃப் இருக்கு, எனக்கு வந்துட்டு தயவு செஞ்சு கன்சிடர் பண்ணுங்க, என்னால வேலைக்கு போக முடியாது, நான் ஹாஸ்பிட்டல் செலவு பார்த்துட்டு இருக்கிறேன், அதனால கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, நான் வேலையை இதெல்லாம் முடிஞ்சு நான் ரெக்கவரி ஆனதுக்கப்புறம் அந்த பணத்தை கட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நீங்க மெயில் பண்ணீங்கன்னா கம்பல்சரி அக்செப்ட் பண்ணுவாங்க, கம்பல்சரி அதை ஏற்றுப்பாங்க, ஏற்றுக்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ப்ராப்பர் ப்ரூஃபோட நீங்க கொடுக்குறீங்க அப்படின்ற பட்சத்துல. ஸோ ஒரு சிலர்லாம் வந்துட்டு அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு உடம்பு முடியாமலே இருக்கும், இல்லை ஹெல்த் இஷ்யூல ஏதாவது இருக்கும். அதை வந்துட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா அப்படியே வந்துட்டு ரேண்டமா கேட்பாங்க, வாய் வார்த்தையா சொல்லி கேட்பாங்க, அதுக்கப்புறம் ப்ரூஃபை கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் டைம் அனுப்பக்குள்ளே ஒரு ப்ராப்பரா ஒரு மெயிலை கிரியேட் பண்ணி அந்த மெயில் மூலியமா டைம் அப்படின்றத வந்துட்டு கேளுங்க. வேணா இந்த மெயிலுக்கான ஃபார்மேட்டை நான் வந்துட்டு நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் கொடுக்குறேன். அதனுடைய சோஷியல் மீடியா லிங்க் கீழே இருக்குது, நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் கொடுக்குறேன். அதை நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேவைன்னா.
அந்த மாதிரி வந்துட்டு அட்டாச் பண்ணி நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அதை வந்து சரி பண்ணுவாங்க. அதை பார்ப்பாங்க, ஓ ஓகே இவ்வளோ ப்ராப்பரா இவ்வளோ வந்துட்டு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, அப்போ உண்மையாலுமே இருக்கும், அதனால இவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்க. அடுத்தது, இதெல்லாம் நான் பண்ணிட்டேன், அதையும் மீறி எனக்கு கால் பண்றான், சத்தம் போடுறான், திட்டுறானுங்க அப்படின்ற ஒரு கேட்டகரி ஒன்று வரும் இல்லைங்களா, அதையும் சொல்றேன். அந்த மாதிரி யாராவது உங்களுக்கு மிரட்டுறாங்க, அப்யூஸ் பண்றாங்கன்னா அவங்களுக்கு நீங்க பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. முதல்ல அவங்க பேசுறாங்க, உங்களை மிரட்டுறாங்க, அப்யூஸ் பண்றதுக்கான ப்ரூஃப் எடுத்துக்கோங்க. அந்த ப்ரூஃப் எடுத்து அவங்களுடைய அஃபிஷியலுக்கு மெயில் பண்ணுங்க. மெயில் பண்ணி கேட்கலையா, நீங்க கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்க, இந்த மாதிரி ப்ரூஃப் இருக்குன்னு சொல்லிட்டு. சோஷியல் மீடியாவில் அட்டாக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து இதுல அட்டாக் பண்ணலாம். அதாவது ஆர்பிஐ கம்ப்ளைண்ட் ஆம்புட்ஸ்மேன் சொல்லிட்டு ஆர்பிஐ வெப்சைட்லேயே இருக்கும், ஆம்புட்ஸ்மேன் சொல்லுவாங்க, அதுக்குள்ள போய் நீங்க கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்துட்டு கொடுக்கலாம். ஆனா இவன் பேசிட்டான், இவன் பேசுனதுக்காக நான் பணம் கட்ட மாட்டேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தான் ஒரு இம்பாக்டை கொடுக்கும். அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இனி இவன் பேசிட்டான் அப்படின்றதுக்காக அதை ஒரு சாக்கா வச்சு நான் பணம் கட்டாம இருக்கேன் அப்படின்றது, இவன் பேசினாலும் நான் பணம் கட்டிட்டு இருக்கேன், இவன் பேசினதுக்கான ப்ரூஃப் இது, நீங்க தான் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றத சொல்லி நீங்க மெயில் பண்ணீங்க அப்படின்னா அவங்கள வந்துட்டு கண்டிப்பா ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுப்பாங்க. கட்டுற ஒரு பர்சனை நீ ஏன் பண்ற அப்படின்ட்டு. இப்ப நம்ம கட்டாம இருக்கிறதுனால அவங்க என்னமா சொல்லுவாங்க, சார் அவங்க வேணுமே கட்டாம தான் சார் இருந்தாங்க, நாங்க கேள்வி கேட்டதை அப்படியே புடிச்சுக்கிட்டாங்க சார், அவங்க ஏதோ ட்ரிகர் பண்ணி விட்டாங்க, நான் பேசிக்கிட்டேன் நானு, அதனால வந்து அவங்க அதையே புடிச்சுக்கிட்டு இவங்க கட்டக்கூடாதுன்றதுக்காக இதெல்லாம் பண்றாங்க சார் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வந்து திருப்பிடுவாங்க. அப்ப நம்ம பேமெண்ட் பண்ணிக்கிட்டே இவன் வந்து ஒரு கேள்வி கேட்கறான், அந்த பேமெண்ட்டை பண்ணிக்கிட்டே நம்ம இந்த ஒரு ஆக்ஷன் எடுத்தோம்னா கண்டிப்பா அது சரியாகும். அதுக்காக பேமெண்ட் கட்ட முடியாத சூழ்நிலையில நான் வந்து கடனை உடனேயாவது இவன் மேலே ஆக்ஷன் எடுக்கிறது பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. ஸோ பேமெண்ட் கட்ட முடியாத சூழ்நிலை இருந்தாலும் அந்த சூழ்நிலையை எக்ஸ்பிளைன் பண்ணி நான் முதல்ல சொன்ன மாதிரி ப்ரூஃப்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் அட்டாச் பண்ணி நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுப்பாங்க. அதே போல் அதை சொல்லிட்டு எனக்கு இந்த மாதிரி டைம் வேணும், நான் கட்டாமல் இத்தனை வருஷம் பாருங்க எவ்வளோ வந்து கரெக்டாக கட்டியிருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும், இவங்க அங்கே போய் கேட்கறது இங்கே போய் கேட்கறது, எனக்கு கால் பண்ணுறது இல்லை ரெஃபரன்ஸ் நம்பர் இந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்றது சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட் அப்படின்றத வச்சீங்கன்னா கம்பல்சரி அவங்க அதை வந்துட்டு ஸ்டெப் எடுத்து சரி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ லோன் கட்ட முடியல அப்படின்றதுக்காக நீங்க பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. லோன் கட்ட முடியலன்னா அதுக்கான சொல்யூஷன் என்ன, அதை எப்படி சரி பண்றது, அதை எப்படி வந்துட்டு ஃபேஸ் பண்றது லீகலா, அதெல்லாம் தான் நீங்க பார்க்கணும். அதுக்காக வந்து தப்பான முடிவு எடுக்கிறது, அதை பண்ணிக்கிறது, இதை பண்ணிக்கிறது, ஸோ வந்துட்டு ஒரு ஏதோ நம்ம ஏமாத்தணுன்றதுக்காகவே பண்ண மாதிரி நம்ம வந்து செல்லை மாற்றுவோம், சிம்மை மாற்றுவோம், வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணுவோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அதனால தயவு செஞ்சு நீங்க தைரியமா எது வந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்க. என்னால முடியலன்றது வேற, என்னால முடியாது அப்படின்றது வேற. என்னால முடியலைங்க, காசு ரெடி பண்ணி என்னால கட்ட முடியலைங்க, என்கிட்ட காசு இருக்கு, உனக்கெல்லாம் கட்ட முடியாதுடா, இனி என்னத்துக்கு அந்த மாதிரி பேசுனேன், கட்ட முடியாது அந்த வேற. ஸோ ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதுல்ல. அதனால நீங்க இது இந்த கேட்டகரியில இருக்கீங்கன்னா பயப்பட தேவையில்ல. இந்த கேட்டகரியில இருக்கீங்கன்னா கண்டிப்பா நம்ம யோசிக்கணும், ஐயோ என்னடா இது, ஏதாவது லீகலா பிரச்சனை வந்துருமா அப்படின்ற மாதிரி. ஓகே நண்பர்களே, இந்த லோனை பத்தின கட்ட முடியாது இதெல்லாம் யார் தான் எனக்கு இதை சரி பண்ணி கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாங்க.
ஆனால் இன்ட்டு இருக்கு, நீங்கள் லோன் கட்ட முடியாமல் இருக்கிறீங்கன்னா இதுக்கு வந்துட்டு டெட் கன்சல்டேஷன் அப்படின்ற ஒரு லோன் ஆப்ஷன் அப்படின்றது இருக்குது. இதை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக வந்துட்டு பார்க்கலாம். எப்படி இந்த டெட் கன்சல்டேஷன் ஒர்க் பண்ணுது, என்ன மாதிரி லோன்களை அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நீங்கள் வேணால் இன்டர்நெட்ல தேடி பாருங்க. இல்லை ஒரு சில பேங்க்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க, அந்த பேங்க்ஸ் என்னன்றது நான் அடுத்த வீடியோவை தெளிவாக சொல்கிறேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். மறக்காம நம்ம சோஷியல் மீடியாவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் இந்த வீடியோ கீழே இருக்குது. ஏன்னா அதிகமாக சோர்சஸ் இன்ஃபர்மேஷன் அங்கிருந்து தான் நான் வந்துட்டு ஷேர் பண்ணுவேன் உங்களுக்காக. நிறைய பயனுள்ள இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் அங்கே வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம். பாய்.